ஓம் கிரீம் ரீம் ஓம் கிரீம் ரீம் ஓம் கிரீம் ரீம் ஓம். ம். பைரவனை நாடி வந்திருக்கும் பாவையே, உன் கண்களை சூழ்ந்திருக்கும் கவலை மேகங்களுக்கு காரணம் என்ன? பில்லி சூனியமா? பேய் பிசாசு தொல்லையா? பூதங்களினால் பாதகமா? இல்லை சொந்தங்களினால் சோர்வா? இல்லை அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனையா? சொல். சொல் என்னும் சொல் காற்றில் கரைவதற்குள் உன் மன கஷ்டத்தை கரைத்து விடுகிறேன். சொல்.
சாமி, எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது, குழந்தை இல்ல. என் சொந்தக்காரங்க என்னை சுத்தி உள்ளவங்கெல்லாம் என்ன அவமானப்படுத்துறாங்க. சில நேரம் தற்கொலையே பண்ணிக்கலான்னு தோணுது சாமி.
ஓர் உயிரை உருவாக்க முடியவில்லை என்பதற்காக தன் உயிரை மாய்த்துக் கொள்வது வேதனை. இப்பொழுது நான் கொடுக்கும் கனியை நீ படுத்து உறங்கும் பொழுது உன் தலையணைக்கு கீழே வைத்துறங்கு. உனக்கு நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். ஓம் கிரீம் ரீ ஓம் கிரீம் ரீ. ஆ ஆ இந்தா, இதை எடுத்துச் செல்.
ரொம்ப நன்றி சாமி, நான் வரேன் சாமி.
ம்.
கும்பிடுற சாமி.
தளர்வோடு வந்தமரும் தாயே, உன் தளர்வுக்கு என்ன காரணம்?
என்னன்னு சொல்லுவேன் சாமி, கட்டின புருஷன் சரியில்லையே.
சரியில்லை என்றால்
என் பேச்ச கேட்கறதே இல்லை சாமி. சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் ஊதாரித்தனமா செலவு பண்றாரு, குடிக்கிறாரு, சூதாடுறாரு. நாலு பேரு போல என்னால நல்ல விதமா வாழ முடியல. இதுக்கு நீங்க தான் சாமி ஏதாவது வழி பண்ணணும்.
வேதனை, வேதனை. சரி. ஓம் கிரீம் ரீம். இந்தா, இதை கொண்டு போய் உன் கணவனின் கையில் கட்டு. பிறகு பார், சம்பளம் வாங்கியவுடன் பணம் பைசா கூட குறையாமல் உன் கைக்கு வந்து சேரும். போ.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
ம்.
கும்பிட்றேன் சாமி.
ம், உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சாமி.
அப்புறம் எதற்கு இங்கு வந்தாய்? எனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் தீர்த்து வைத்து போகலாம் என்றா?
இல்லை சாமி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சாமி தப்பாக எடுத்துக்கிச்சு. எனக்கு ஒரே மகன் சாமி. அவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது. பதினஞ்சு வருஷமா தீராத வயிற்று வலி, போகாத இடம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, கஷ்டம் விட்ட பாடும் இல்லை, நோய் தீர்ந்த பாடும் இல்லை. இதுக்கு ஏதாவது ஒரு வழி நீங்கள் தான் செய்யணும் சாமி.
சரி சரி, பதினைந்து வருடங்களாக நீ சென்ற வைத்தியரிடமெல்லாம் இதை பற்றி சொல்லி இருப்பாய் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. கொஞ்சம் பொறு. ஓம் ரீம் ரீம் ஓம் ரீம் ரீம். ம் ம் இந்தா, இதை கொண்டு போய் பசும்பாலில் கலந்து உன் மகனுக்கு பதினோரு நாட்கள் கொடு. வயிற்று வலி சிட்டாக பறந்து போய்விடும்.
அப்படியே செய்கிறேன் சாமி.
போய் வா.
ரொம்ப நன்றி சாமி.
அசகாய பூதங்களே வாருங்கள். இந்த கிராமத்து ஜனங்கள் என்னை கடவுளாக நினைத்து அவர்களின் குறைகளை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நானும் அவர்களது குறைகளை தீர்ப்பதாக சொல்லி அவர்களை உங்களுக்கு விருந்தாக்கி இருக்கிறேன். இப்பொழுது வந்து சென்ற மூன்று பேரும் தான் இன்றைக்கு உங்களது உணவு. இன்றைக்கு அவர்கள் என்னிடம் வாங்கி போன பிரசாத பொருட்களின் மூலமாக அவர்களை கொன்று விடுங்கள். அதற்கு முன்னால் நீங்கள் சொன்னபடி உங்கள் மூன்று பேருடைய சக்திகளையும் எனக்கு கொடுங்கள்.
தர்றோம், ஆனா ஒரு நிபந்தனை.
என்ன?
நாங்க கொடுக்கிற சக்திகளை நீ அவமானப்படுத்துற மாதிரி நீ யார்கிட்ட தோத்து போனாலும் அந்த நொடியே உன் முடிவு எங்க கையில இருக்கும். ஜாக்கிரதை.
சரி. இனி இவ்வுலகத்தில் நானே சர்வ வல்லமை படைத்தவன். பூத சக்தியால் இந்த பூமியை என் காலடியில் கொண்டு வருவேன்.
தம்பி, பார்க்குறவங்க கண்ணுக்கு பள்ளிக்கூடம் போற பையன் மாதிரி இருக்கிற உனக்குள்ள இவ்வளவு சக்திகளும் அற்புதங்களும் அதிசயங்களும் மறைஞ்சிருக்குன்னு தெரிகிறப்ப எங்களால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
ஆண்டவன் இத்துணூண்டு அணுவுக்குள்ள அவ்வளோ பெரிய ஆற்றலை வச்சிருக்கும் போது மூசாவுக்குள்ள இருக்கிற அற்புதங்கள் ஒன்றும் என்னை ஆச்சரியப்படுத்தல ரத்னவேலு. மூசா, நீ இன்னும் நிறைய சாதிக்கணும். அதுக்கு அந்த ஆண்டவன் உனக்கு எல்லா சக்தியும் கொடுக்கட்டும்பா.
எங்க சந்தோஷத்தை மீண்டு கொடுத்த நீயும் உன் குடும்பமும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமா இருக்கணும்பா. நான் தினமும் ஏத்துற விளக்குல ஒரு விளக்கு அதுக்கான பிரார்த்தனையோட எரியும்.
பட்டு போன மரம்னு ஊரும் உறவும் பேசின என்ன, எனக்குள்ளேயும் பூ பூக்குற சக்தி இருக்குன்னு என் தடைப்பட்ட தாய்மையை மீட்டு கொடுத்த உன்னை நான் வாழ்நாள் பூராவும் மறக்க மாட்டேன் மூசா.
எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. என்னுடைய கடமைகள் மட்டும் என்ன அழைக்காம இருந்திருந்தா நான் இங்கேயே உங்க கூடயே இருந்துருவேன். நான் என் தாத்தாவை மீட்கணும். இப்பவும் சொல்றேன், உங்களை விட்டு பிரிஞ்சு கனத்த மனசோட தான் போறேன். நான் வரேன். வரேன்யா.
சரி தம்பி,
வரேன்.
போயிட்டு வாப்பா.
வரேங்க. வரேன்.
சரி மூசா.
வரேம்மா.
போயிட்டு வாப்பா.
நான் வரேங்க.
இப்படி கிடைக்கிற தட்டுல எல்லாம் மூசா பண்றதை பார்க்கறதுக்கு ஜாலியா தான் இருக்குது.
ம்,
என்ன பாக்குறீங்க? சும்மா என்ன முறைச்சோ இல்ல தாடியை தடவியோ எதுவும் நடக்க போறதில்ல. அந்த பட்லி கிட்ட நல்லவரா நடிச்சு ஓலைச்சுவடிய கைப்பத்துறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக இது வரைக்கும் ஏதாவது பண்ணுனீங்களா? ஆனா அந்த மூசா சிவனேஸ்வரத்தை பார்த்து கில்லியா கிளம்பி போயிட்டே இருக்கிறான். ஆஹ, எனக்கு என்னவோ இந்த ரெண்டாவது ஓலைச்சுவடியிலையும் அவன் நமக்கு ஆப்பு வைக்க போறான் போலதான் தெரியுது.
பயப்படாதே மங்கி, தோற்றவன் தோற்றுக்கொண்டே இருக்க மாட்டான்.
இந்த தத்துவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சரி, என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
அந்த மூசா சிவனேஸ்வரம் போறதுக்கு முன்னாடி நாம அங்க போய் அந்த ஆவுடைய அம்மா கிட்ட இருந்து ஓலைச்சுவடியை கைப்பற்றணும்.
மங்கி மடியா, அது எனக்கும் தெரியும். அந்த அம்மா கிட்டே நாம நல்ல பேரை வாங்கி அந்த சுவடியை கைப்பற்றுவதற்குள் மூசா சிவனேஸ்வரம் வந்துவிட்டால் நம்ம திட்டமெல்லாம் பாழாகிவிடும்.
அது நடக்காமல் இருக்க நாம என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா சங்கதி? கிட்ட வாங்க, ஒரு தப்பான வழிய சொல்றேன்.
என்னது தப்பான வழியா?
ஐயய்யே, ஏன் இப்படி அநியாயத்துக்கு கோவப்படுறீங்க? இப்போ நான் சொல்ல போற தப்பான வழிய நீங்க மூசாவுக்கு மாறு வேஷத்துல போய் சொல்றீங்க. அதை கேட்டுட்டு சிவனேஸ்வரம் போற வழியை விட்டுட்டு புவனேஸ்வரம் போயிருவான். அங்க இருந்து அவன் சரியான வழியை கேட்டு சிவனேஸ்வரம் வர்றதுக்குள்ள நாம சிவனேஸ்வரத்துக்கு போய் அந்த ஆவுடை அம்மா கிட்ட இருந்து ஓலைச்சுவடிய ஒரே அமுக்க அமைக்கிடுவோம்.
<laughs> பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல நீ என்னோடு சேர்ந்து சரியான வழியில் யோசிக்க பழகிக் கொண்டாய். சபாஸ் சபாஸ்.
பன்றியோட சேர்ந்தா பசுவும்.
ஏ மங்கி, அதிக பிரசங்கி, எனக்கு தலை கொள்ளிய நீ தாண்டா. நீ வருகிறாயா? நான் மட்டும் போகட்டுமா?
இல்ல இல்ல, நானும் வரேன், நானும் வரேன், கிளம்புங்க.
அவசரத்தில் பிறந்தவனே, அமைதி அமைதியாயிரு. மூசா சிவனேஸ்வரம் போய்கொண்டே இருக்கட்டும். அவனை சரியான இடத்தில் மடக்க வேண்டும். அப்போதுதான் நாம் நினைத்தது நடக்கும். அதுவரை அவன் போய்கொண்டே இருக்கட்டும்.
கண்ணம்மா, என்னம்மா பெத்த அப்பங்கிட்ட இப்படி விரோதி மாதிரி நடந்துக்கிற?
அப்பா தம் மகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யாட்டி இப்படித்தான் மக விரோதி மாதிரி நடந்துக்க முடியும்.
அம்மா, அப்படியெல்லாம் பேசாதம்மா. நீ எனக்கு ஒரே பொண்ணுமா, உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேம்மா.
உயிரை வச்சிருக்கிற உங்க பொண்ண சந்தோஷமா வச்சுக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணல? ஒரு நாளா இல்ல ரெண்டு நாளா, ஒன்பது வருஷமா நான் ஒரே பல்லவியை திரும்ப திரும்ப நான் பாடிட்டு இருக்கேன். ஆனா நீங்க கேட்டும் கேட்காத மாதிரியே போயிட்டு இருக்கீங்க. இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க. அந்த பஞ்சாயத்து தலைவர் கந்தசாமி இப்ப கங்கா கழுத்துல தாலி கட்டி ஒரு குழந்தைய பெத்திருந்தாலும் சரி, இப்பவும் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க தயாரா தான் இருக்கேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
அந்த கங்காவை பிரிச்சு விட்டுட்டு நீங்க அவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்ல நான் காலம் பூரா இப்படியே தான் இருப்பேன்.
கண்ணம்மா, இத்தனை வருஷமா உன் ஆசைய நீ சொல்லும் போதெல்லாம் உன் அப்பா அதை நிறைவேற்ற முடியாம தான் இருந்தான். ஆனா இனி அப்படி இல்ல. இப்ப நான் அசகாய பூதங்களோட பூரணமான அருளை பெற்ற மிகப்பெரிய மந்திரவாதி. ஆமா கண்ணம்மா, என்னால எதையும் செய்ய முடியும். இப்பவே இந்த நொடியே நான் உன்னை அந்த கங்காவோட ஸ்தானத்துல கந்தசாமியோட மனைவியா உன்னை உட்கார வைக்க முடியும்.
அப்பா, நிஜமாவா சொல்றீங்க? இது எப்பப்பா செய்ய போறீங்க?
நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன்.
ஐ அப்பா. ஐ அம்மா.